என்னைய பார்க்கவும் இல்லை, என்கிட்ட ஃபோனில் பேசவும் இல்லை. நான் ஏன் வந்தேன்னு தெரியல. அதுக்காக கூப்பிடாம வரதா? அதுக்கு மரியாதை வேணாமா? இல்லை இல்லை, தலைவர் கூப்பிட்டாரு என்னைய. ஆமாம், உதயகுமார் சார், அப்பா நல்ல படமாக இருக்கும் போல இருக்குது, நீ வந்துரு அப்படின்ட்டாரு. அதனால் நம்ம அழைக்காமலே நிறைய படத்துக்கு வந்துடுவோம், அது நம்ம கடமை. இந்த படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் முருகன். முருகன் அப்படின்னாலே யாம் இருக்க பயமே, அது வாசம் வந்துடும், இப்போ ஞாபகத்துக்கு வரும். பயமறியான், முருகன் வந்து பயமறியான். ஆனால் இப்போ இயக்கிய படம் வந்து பகலறியான். பகலறியான் நல்லா தெரியும், மீனிங் தெரியும். பகலையே பார்க்காதவங்க தான். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர், இப்போ உள்ள பசங்கள்லாம் உதயசூரியன் பார்க்குறது இல்லை, உதயத்தையே பார்க்குறது இல்லை. எந்திரிக்கிறதே 9 மணி 10 மணி. அது சுத்தமாக இருக்கா சொன்னேன். துவைச்ச துணியை துவைக்கலாமான்னா டெய்லி துவைச்சு துவைச்சு தந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிறத நான் அப்படி சொன்னேன். அது வந்து அரைச்ச மரத்தை தான் புளிக்கும், நல்லா பொங்கி வரும் இட்லி. ஆமாம், அப்படியே வச்சிங்கன்னா இப்போ இட்லி பொங்காது, அரைச்ச அரைச்சிட்டே இருக்கணும். ஆமாம், அதெல்லாம் இந்த ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே நம்ம ஒன்று சொன்ன உடனே சிலர் பேரரசின் ஆபாச பாடல் அப்படின்னு லிஸ்ட்டு போடுறாங்க இப்போ. ஏன்னா அவன் சமயம் பார்த்துருக்கான் எப்படா மாட்டுவான் அப்படின்ட்டு. ஆமாம், இங்கே தமிழகம் கொண்டாடுற மிகப்பெரிய கவிஞர்லாம் என்னோட மோசம் பண்ணியிருக்காங்க. நான் லிஸ்ட்டு போடுவேன் அப்புறம் என்ன அவ்வளோ இல்லை இருக்குது. கவிஞர்கள் வந்து சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி பாட்டு எழுதுவாங்க. நான் வந்து வாடா வாடா தோழா வாழ்ந்து பார்ப்போம் வாடான்னு, அதை யாரும் பேச மாட்டாங்க. வேருக்கு நீர் ஊற்றித்தாம்பாரு பூக்களில் உம்பேரு அப்படின்னேன், அதை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் அது கெட்ட பாடல் இல்லை. இது மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளும் எல்லாம் உள்ள இறைவா மனசுக்கு நிறைவா எனக்கு ஒரு வாழ்க்கை தந்து விடுறான்னு அதை பற்றியும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன அந்த வடுமாங்க ஒன்று ஒன்று பிடிச்சி தொங்குவாங்க, அது பழுக்க மாட்டேங்குது பாவம். அது ஏதோ தெரியாத எழுதிவிட்டேன், வடுமாங்கா கவிஞரான்ட்டாங்க நம்மளை. என் கருத்தில் கூட எத்தனை எழுதியிருக்கேன்? தெய்வத்துக்கே மாறு வேஷமா எழுதுறோம்ல, அதெல்லாம் காதில் ஏறவே ஏறாது. அது மாதிரி உங்களுக்கு இப்போ தெரியாது, நீ வளர்ந்ததுக்கப்புறம் தெரியும். செதுக்கி ஆப்பு வைப்பாங்க. இந்த படத்தில் இசை நல்லா இருந்தது. அப்புறம் கதாநாயகி சுப்பிரமணிய வந்து ஒரு நல்ல விஷயம் சொன்னார். கண்ணீருக்கு மதிப்பே இல்லை, அது விலை மதிப்பில்லாது. அதுவும் பெண்களோட கண்ணீர் வந்து அதுக்கு அது மதிப்பு அளவிட முடியாது. அவங்க பேசும்போது அவங்கள மீறி அப்படி ஒரு சோகம் வந்து கண்ணீர் வெளியே வருதுன்னா அது இந்த படத்து மேலே உள்ள வைத்த காதல். இந்த படத்தில் அவங்க கதாநாயகன் லவ் பண்ணாங்களோ இல்லையோ, இந்த படத்தில் லவ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் உள்ள இன்வால்மெண்ட்டு, இந்த படம் நல்லா வரணும், ரொம்ப நாள் போராடி படம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், அந்த ஆதங்கம் அது வந்து எமோஷனாக அவங்க வார்த்தை வராமல் அழுதுருக்காங்க. அதுவே ஏன்னா என்ன சொல்கிறேன்னா, நிறைய ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு கதாநாயகியே வர்றதில்லை, சம்பளம் வாங்குறதோட முடிஞ்சு வச்சு வர்றதில்லை. இங்கே ஒரு கதாநாயகி வந்து அவங்க கண்ணீரும் வருதுன்னா உண்மையிலே நீங்கள் பெரிய மதிக்கக்கூடிய கதாநாயகி. அப்போ நான் அவங்கள ட்ரெய்லரே ரொம்ப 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 கவனிச்சு பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக அவங்க சோனியா அகர்வாலில் அவங்கள மாதிரியே இருக்காங்க, அவங்க தங்கச்சி மாதிரியே இருக்காங்க. சோனியா அகர்வால் வந்து ஒரே படத்தில் மிகப்பெரிய ஹீரோயின் ஆகிட்டாங்க. அந்த சோனியா அகர்வால் ஃபேஸில் அதில் அழகு என்னென்னா, கண்ணு இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை, அவங்க ஃபேஸில் ஒரு சோகம் இருக்கும். அது அவங்க அழகு. இவங்களுக்கும் சின்ன சோகம் இருக்குது ஃபேஸில். அதனால தான் அவங்க கண்ணீர் வந்துருச்சு, அழுகு வந்துருச்சு. ஆனால் நீ சோனியா அகர்வால் மாதிரி அவங்கள விட பெரிய அளவில் வெற்றி அடையணும். மோனலிசா, ஆமாம் மோனலிசா, ஓ ஆமாம் மோனலிசா வந்து சிரிப்பில் ஒரு சோகம் இருக்கும். ஆமாம், அதே மாதிரி நீங்கள் மோனலிசா மாதிரி உலக புகழ் அடைஞ்சிருக்கார். சுப்ரீம் சார் வந்து நம்மளோட ஒரு ரொம்ப பெரிய மனசில் இருக்கார் இப்போ. ஆமாம், நீங்கள் உலக புகழ் அடைஞ்சிருங்க. அப்புறம் வெற்றி சார், கதாநாயகன் வெற்றி. அவர் வந்து சினிமாவிலேயே போராடிட்டே இருப்பாங்க ரொம்ப வருஷமாக. இப்போ கவின் நடிகர் ரொம்ப வருஷமாக அதிலே இருந்து இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாரு. அதே மாதிரி வெற்றி இப்போ வந்து இதுக்குள்ளே இருக்கார். அவர் என்ன ஸ்பெஷல்னா, அவர் தேர்ந்தெடுக்கிற கதைகள் நான் தொடர்ந்து பார்க்குறேன். 8 தோட்டாக்கள், பொம்மல், ஜீவி, இந்த படம் ட்ரெய்லர்லேயே ஒரு வித்தியாசமான கதைன்னு தெரிஞ்சு போச்சு. வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்துட்டு நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருங்க சார். அப்புறம் இதில் இன்னொரு விசேஷம்னா, சந்தோஷமாக இருக்குதுன்னா, ஸ்டோரி கிஷோர்குமார் அதுக்காரா ஓகே. கதை வந்து கிஷோர்குமார், இயக்குனர் முருகன்.
இதுதான் ஆரோக்கியமான விஷயம் சினிமாவில். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு மலையாளத்துலேருந்து நிறைய டிஃப்ரெண்ட் கதை வருது. சின்ன சின்ன கதை படங்களை வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுதுன்னா அங்கே கதாசிரியர் வேறு இருப்பார், இயக்குனர் வேறு ஒருத்தர் இருப்பார். அது மாதிரி தெலுங்குல இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான கதையெல்லாம் வருது. தமிழ்நாட்டில் தான் இதுக்கு ஒரே மாதிரி இந்த மாதிரி கதை வந்துட்டு இருக்குன்னா டைரக்டர் தான் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் இப்படி ஒரு டோட்டலாக மொத்த குத்தகைக்கு எடுத்துறாங்க. நான் உட்பட சொல்கிறேன், நான் உட்பட. அப்போது ஒரு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு ப்ரொடியூசர் வந்து என்ன நினைக்கிறான்னா, டைரக்டர் வந்து அவங்க கதை சொன்னா தான் அவங்க டேரக்டர் ஏற்றுக்கிறாங்க. இன்னொரு கதையை சொல்லி இந்த கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா உன்னால் கதையை பண்ண முடியலையே, நீ என்ன டைரக்டர் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதது வந்துடுது. மலையாளத்தில் அப்படி இல்லை. பாசில் அசிஸ்டண்ட்டு சார் இவரோட கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்பிட்டு போயிடுவாங்க. ஜோசியோட அசிஸ்டண்ட்டு சார் இவரோட கதை இந்த கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்பி படத்தை கொடுத்துருவாங்க. சித்திக் அசிஸ்டண்ட்டுனா இன்னாரோட கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்பி கொடுத்துருவாங்க. இங்கே அப்படி இல்லை. இங்கே ஒரு புது இயக்குனர் வந்து அவர் கதையை சொன்னா தான் அவன் மேலே பிடிச்சிருக்கு நம்பிக்கை வருது. அது ரொம்ப காலமாக அங்கே தமிழ் திரையுலகில் அது இது இருக்குது. அதனால நிறைய புதுசு புதுசாக இங்கே படங்கள் வர மாட்டேங்குது. அப்போ ஒரு நல்ல கதை, ஒரு அனுபவமுள்ள இயக்குனரை ஒரு தயாரிப்பு நம்பி கொடுக்கும்போது தான் இங்கேயும் மலையாளம் மாதிரி புது புது படைப்புகளாக வரும். இந்த படம் கதை ஒருத்தர், இயக்குனர் ஒருத்தர், இன்னொன்று இயக்குனரே ப்ரொடியூசர் ஆகிறாருன்னா அந்த கதை மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும். அது ஒன்று இருக்குல்ல. ஆசைக்காக இந்த படம் பண்ணியிருக்கவே முடியாது. ஒரு கதை மேலே நம்பிக்கை, இன்னொன்று இயக்குனர் அவர் நிரூபிக்கணும். அவர் நடிச்சிருக்காரு, வெற்றிங்கிற ஒரு நல்ல ஹீரோ நடிச்சிருக்காரு. இது எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த படம் ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும், வெற்றி படமாக அமையும். நன்றி, வணக்கம்.
நன்றி. படத்தை வெளியிடவுள்ள டிஸ்ட்ரிபியூட்டர் காசிநாதன் கண்ணன் இருவரையும் அழைக்கிறோம். ஒரு சில வார்த்தைகள்.
முழுக்க முழுக்க ஒரே ஒரு நைட்டில் நடக்கிறது. கிளைமேக்ஸ் ஒரு சீன் மட்டும் நாங்கள் டே டைமில் ஷூட் பண்ணோம். ஸோ இந்த கதையை வந்து ஃபஸ்ட்டு கிஷோர் தான் என்கிட்ட சொன்னார். அவர் தான் என்கிட்ட நரேட் பண்ணார். நரேட் பண்ணும்போதே எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இந்த படத்தில் நான் பண்ணுறேன், வேறு யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னாரு. இவங்க தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கிஷோருக்கு முதல்ல என்னை உள்ளே கொண்டு வந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது நம்ம Murugan sir, producer cum director cum actor. So மூணு வேலையை ஒரே ஆளாக ஒரே ப்ராஜெக்டில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும். நான் ப்ரொடியூசர் கம் ஆக்டராக இருந்தது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தெரியும். இதில் அவர் டைரக்ஷனும் பண்ணியிருக்காருன்ற போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது எனக்கு தெரியும். ஸோ முருகன் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. என்னை இந்த உல்ஃப் கேரக்டரில் உட்கார வச்சு நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தது டிஓபி அபிலாஷ். அபிலாஷ் யார் டிஓபின்னு கேட்கும்போது இந்த மாதிரி மலையாள படங்கள் நிறையா ஒர்க் பண்ணியிருக்காரு, தமிழுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு டே டைமாக இருந்தால் பரவாயில்ல, டே லைட்டில் நம்ம ஷூட் போயிடலாம். ஃபுல்லாகவே நைட் ஷூட்டு, அதுவும் கார் ஷாட்ஸ்லாம் நிறைய இருக்குது, சின்ன சின்ன லைட்லாம் மாட்டணும், இருக்கிற பட்ஜெட்லாம் அவங்க சீக்கிரம் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஃபர்ஸ்ட் நாளே தெரிஞ்சிருச்சு இது பயங்கரமான டீமு, நம்ம நினைக்கிற மாதிரி டீம் கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. நிறைய ஷாட்ஸ் வந்து கார் டோரை திறந்து டோருக்கு வெளியே தொங்கிட்டு உள்ள கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அபிலாஷ், கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லா பெரிய லெவலில் பேசப்படுவீங்க. அதே மாதிரி டப்பிங் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை இருக்கும், ஓகே இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு, மியூசிக் பண்ண அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபைனல் அவுட் மியூசிக்கோட பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வந்து டபுள் ஆச்சு எனக்கு. ஏன்னா அந்த நிறைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் வந்து அவர் மியூசிக்கில் கொடுத்துருந்தாரு விவேக் சாரோ. ஸோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. கடைசியாக என் கூட ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட், அக்ஷயா இருக்கட்டும், தீனானா இருக்கட்டும், நசீரா இருக்கட்டும், அப்புறம் கோபியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து படத்துக்கு என்ன பட்ஜெட்டு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு அங்கே ஸ்பாட்டில் வந்து தொந்தரவு பண்ணல. எல்லாமே நைட் ஷூட்டு, நிறைய கொசுக்கடி, கேரவன்லாம் பெருசாக இல்லை. ஸோ எல்லாருமே வந்து படத்தோட அவுட்கமுக்காக தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ எல்லாமே சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணோம். ஸோ எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்கு. யாரையாவது பேர் விட்டுருந்தேன்னா மன்னிச்சிருங்க. எல்லா நல்ல படங்களையும் மக்கள்கிட்ட பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கறது பத்திரிக்கை தான். ஸோ இந்த படத்தையும் நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மே 24 தேட்டரில் மிஸ் பண்ணாதீங்க. Thank you.
சரின்ட்டு அவர் வேல்முருகன் எனக்கு ரொம்ப நிறைய நெருங்கிய நண்பர், அந்த கேமராமேனு. சரி அவர் சொல்கிறாருன்றது தான் நான் அண்ணன் உதயகுமாரன் சொன்ன மாதிரி அவர் என்னை பார்க்கறதுங்கிறது, நான் என்னை யார் சந்திக்க வந்தாலும் சரவண பவனில் போய் காஃபி வாங்கி கொடுப்பேன், அது கொடுத்துட்டு தான் நான் பேசுவேன். அதனால நான் வந்து சரவண பவனை வர சொன்னேன். அப்போ இவங்க வந்தாங்க. ஆனால் நேற்று அவங்க தான் எனக்கு வாங்கி தந்தாங்க. அப்படி தான் ஒரு சந்திப்பை உரிய என்னை ஒரு சந்திக்கணும்னு இல்லை, ஒரு ஒரு மரியாதை மொத்தமாக வந்து சந்திச்சார். அப்புறம் அவரை நான் கேட்டேன், நான் நீங்கள் யாருங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு 15 வருடமாக இந்த முருகன் வந்து இயக்குனர், ஒரு தயாரிப்பாளரில் ஒருத்தர், ஒரு ஹீரோவில் ஒருத்தராக நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு 15 வருஷமா சாலிகிராமம், கோடம்பாக்கம், வடபழனியில் நடிகராக அலைந்தவர் அவர் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 20 25 வருஷமெல்லாம் 20 வருஷமா இந்த வடபழனி, கோடம்பாக்கம், இந்த சாலிகிராமம் ரோடுகள் அலைகிற எத்தனையோ நடிகர்களை நான் பார்த்துருக்கேன். அதே நிலையில 20 வருஷமா அதே நிலையில அலைஞ்சிட்டு இருக்கான். என்ன ஒரு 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 கனவுகளை சுமந்துக்கிட்டு அலையிற அந்த சோகம் இருக்க, அது பயங்கரமானது. ஆனா இவர் ஒரு 15 வருஷம் நடிகராக முயற்சி செஞ்சு அதுக்கு பிறகு பார்த்துருக்காரு, எவனும் வாய்ப்பு தர மாட்டான், நம்மளே நடிச்சு தயாரிச்சு டைரக்ட் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணி திருப்பூர்ல போய் லெக்கின்ஸ், அவர் சொன்னது லெக்கின்ஸ் ரெடி பண்ற அந்த ஃபேக்டரி மாதிரி நான் ஒன்று வச்சிருக்கேனே, அதில் கொஞ்சம் கொஞ்சம் சம்பாரிச்சு இந்த படத்தை நானே எடுத்தேன், அதுக்கு 2 பேர் உதவி செஞ்சாங்க அப்படின்னாரு.
எனக்கு வந்து ஒரு கனவை அடையிறதுக்கு ஒருத்தன் எடுக்கிற முயற்சி வந்து சிறப்பானது, உயர்வானது. அடுத்தவங்களை எதுக்கு நம்பணும், நம்மளே நம்ம ரெடி பண்ணிக்கணுன்றது இருக்கு இல்லையா? சில்வர் ஸ்டாலின்லேருந்து புருசிலிருந்து இந்த மாதிரி பல கலைஞர்கள் அவங்களே அவங்கள உருவாக்கிக்கிட்ட பெரிய வரலாறு இருக்கு. குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரே இரவில் எடுத்த கதைன்னு சொன்னார். அதுக்கு பிறகு நான் எப்படி பண்ணி வெற்றியை பிடிச்சேன்னு, ஏன்னா அவர் வெற்றி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான படம் தான் பண்ணுறவர். அதுவும் இவர் வந்து யார்கிட்டையும் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணாமல் இருக்காரு. இவர் ஒரு கதையை கன்வின்ஸ் பண்ணியிருக்காருன்னா அந்த கதை பேர் இருக்கு, அந்த ஒரு நல்ல சிறப்பான கதையை வெற்றி தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? அப்படி ஒரு சிறந்த கதையை தேர்ந்தெடுத்து அண்ணன் உதயகுமார் சொன்ன மாதிரி ஒரு புதிய டீமோட பயணிக்கிற வெற்றிக்கு வாழ்த்துக்கள். இந்த
முருகன் எனக்கு ரொம்ப ரொம்ப thank you. இந்த படத்துக்காக ரொம்ப ஒரு மேபி ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி இருந்து அண்ணாட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி எப்போ நான் படம் ஸ்டார்ட் பண்ணுறோம், வெற்றி நாட்டை பேசுங்களா பேசுன்னு கேட்டே இருப்பேன். அண்ணா சொல்லுவார், பேசுகிறப்பா பேசுகிறப்பா சொல்லிகிட்டே இருப்பார். கரெக்டாக அதுக்குன்னு ஒரு நாள் வந்திருக்கு இன்னைக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றி நான் சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த அண்ணன் டிஃப்ரெண்டான கேரக்டராக இருக்கும் இந்த இடத்துல. அதே மாதிரி அக்ஷயா அவங்க நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் அபிலாஷ் ப்ரோ நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பா என்னோட எல்லாம் இங்கே வந்திருக்காங்க, ஃபேமிலியெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் எங்கள் அப்பாவுக்கும் என்னோட தம்பிக்கு இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப thank you சொல்கிறேன். இங்கே வரது காரணமே அப்பா, தம்பி, எங்கள் ஃபேமிலி எல்லாருமே தான். அது எல்லாத்துக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். அது பட படப்படன்னு கால் டைப் படிக்குது, என்ன தெரியல. ஆமாம் சார் வந்திருக்காங்க அப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் எல்லாருக்கும் சாரி சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் லேட்டாக வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப சாரி. அண்ட் இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து அண்ணா தான். ஆக்சுவலி இவர் எனக்கு உண்மையாகவே பிரதர். முருகனை நான் வந்து இந்த படத்துக்குன்னு இல்லை, எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி இருந்தே அண்ணாவை எனக்கு தெரியும். ஸோ அண்ணா வந்து இந்த படத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. நான் வந்து அதை பார்த்துருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஹீரோயினாகவும் இல்லாமல் அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாரு அப்படின்றது எல்லாமே எனக்கு பர்சனலாக நிறையாவே தெரியும். ப்ரொஃபஷ்னலாக தெரியறதை விட அண்ணாவோட பர்சனலாகவே எனக்கு அண்ணாவை ரொம்ப தெரியும். அண்ட் இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. டிரெக்ஷன் டீம்லாம் வந்து நைட் ஃபுல்லாக, இது நைட் ஸ்டோரின்றதுனால ஃபுல் மிட் நைட் ஷூட் தான் போச்சு. அதுவும் வின்டரில் தான் போச்சு. அண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். டைரக்ஷன் டீம் ஆகட்டும், ப்ரொடக்ஷன் சைடில். எனக்கு படம் இது ஷூட் பண்ணி 1.5 இயர் ஆயிடுச்சு. ஸோ வந்து இங்கே நிறையா பேரோட பேர்கள் எனக்கு மறந்துருக்கலாம், ஆனால் எனக்கு ஃபேஸ் எல்லாரோட ஃபேஸ் ஞாபகம் இருக்குது. ஸோ எல்லாருமே இங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறையா பேர் வந்து ஸ்டேஜில் இல்லை, கீழேயும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த படத்தில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
எல்லாருக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் முக்கியமாக ஒரு ஆளை பற்றி சொல்லி ஆகணும், வெற்றி சார். விவேக் சார் சரவணா சொன்ன மாதிரி இந்த படம் வந்து அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவியாக இருக்கும். இது வரைக்கும் சார் அப்படி பார்க்காதவங்க இந்த மூவியில் வந்து அவரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கேமராமேன் சார் எல்லாருமே வந்து இதில் ஃபுல் எஃபோர்ட் போட்டு நைட் ஃபுல் மிட் நைட்டில் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்னோட congratulations. And production manager sir Bala, so சாரும் வந்து நிறைய நிறைய நைட்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம், டார்ச்சர் பண்ணியிருக்கோம், அது வேணும் இது வேணும்னு எல்லாமே வந்து மூஞ்சி சொல்லிக்காமல் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் வந்து வேறு யாராவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா I'm so sorry, ஏன்னா எனக்கு நிறையா பேர் பேர் தெரியல. ஸோ இந்த படத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக அண்ணா முருகன் அண்ணா ரொம்ப ரொம்ப thank you அண்ணா. என்றைக்குமே வந்து எவ்வளோ ஹை லெவலில் போனாலும் நம்ம அதை மறக்கக்கூடாது. So thank you so much. Sorry, ஏன்னா இந்த படம் வந்து 1 இயர் மேலே ஆச்சு. ஸோ நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் ஆயிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். நான் டெய்லியும் வந்து பிஸியாக இருப்பேன். ஸோ ஷூட்டிங் 1.5 இயர் ஆச்சு டெலிவிஷனில் போய். பட் நான் கால்லே தான் இருப்பேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ட்ரீம் மூவி. ஸோ வந்து ஒரு 1.5 இயரோட வெயிட்டிங்க்கு அப்புறம் இந்த படம் இந்த லெவலுக்கு இங்கே வந்திருக்குன்னு நினைக்கும் போது I am so happy. Thank you so much for the opportunity. இன்னைக்கு நான் லேட், ஆக்சுவலி எனக்கு ஷூட் முடிய லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப சாரி எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு பேசுறதுக்கு, இந்த விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you Akshaya. அடுத்து நான் பேச
டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்த நான் கொஞ்சம் பெருசாக பார்க்குறேன். அவங்க என்னை ட்ரஸ்ட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு நிப்பாட்டியிருக்காங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் பெரிய விஷயம். இது என்னோட முதல் படம், அப்புறம் என் முதல் மேடை. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம இந்த கதை எழுதும்போது இல்லை லிரிக் எழுதும்போது எழுதி எழுதி அழிச்சிட்டு நல்லா வர வரைக்கும் அப்படியே எழுதி அழிச்சிட்டே இருப்போம். அந்த மாதிரி இந்த படத்துக்கு நான் வந்து ஒரு 4-5 தடவை அழிச்சு அழிச்சு மியூசிக் போட்டிருக்கேன். இப்போ அவுட்புட்டாக பார்க்கும்போது எல்லாருமே நல்லா வந்திருக்குங்கிற மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. நீங்களும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். அப்புறம் வெற்றி அண்ணனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி அவரோட படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் அவர் வந்து வேற ஒரு டைமென்ஷனில் வாய்ஸ் மாடுலேஷன் முதற்கொண்டு வேறையா இருக்கும். நானே ஃபர்ஸ்ட் ஃபுட்டேஜ் பார்க்கும்போது இது வெற்றி அண்ணா இது அப்படின்னு ஒரு 2 தடவை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சு. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் சரி, டெக்னிக்கல் சைடாகவும் சரி, கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டலாக கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம்.
சொன்ன மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான யூடியூப் வீடியோஸும் வெப் சீரிஸும் படங்கள், இது ஆன்லைன் வீடியோஸு எல்லாம் பண்ணாலும் கூட படங்கிறது வந்து சம்திங் ஸ்பெஷலாக தான் இருக்குது. இவ்வளோ பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் சம்திங் மேஜிக்கலாக இருக்குது. இந்த படத்தில் எனக்காக லிரிக் எழுதி கொடுத்த முகில் அண்ணன், அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் 2 பாட்டு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் ஷிஃப்டி வினோத், நான் கூப்பிட்டேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எதையுமே கேட்காம எனக்காக வந்து எழுதி கொடுத்து நான் பண்ண டார்ச்சர்லாம் தாங்கி இந்த ஒரு பாட்டை நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்ரீனிஷா மேம், அவங்க இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க. ரொம்ப thank you ma'am. அப்புறம் ஸ்ரீஆர்த்தி, விஎஸ் பிரியா, வர்ஷா, இவங்க 3 பேருமே இந்த படத்தில் எழுதி பாடியிருக்காங்க. இவங்க வந்து என் அம்மாவும் தங்கச்சியும். ஸோ நான் மட்டும் இல்லை, எங்கள் அம்மா ஃபேமிலியாகவே நாங்கள் வந்து இந்த படத்தில் லான்ச் ஆகிறோம். ஸோ பகலறியான் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு படம் தான். மே 24 ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க, கேளுங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ஏற்றுக்கிட்ட வேலைக்கு உண்மையாக வேலை செஞ்சுருக்கோம். படம் வந்து மே 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. மற்ற பாலானை வந்து இந்த படத்தில் நான் ரெஃபர் பண்ணார். கிஷோர் வந்து ஓகே பண்ணார். முருகன் வந்து சரி இந்த பையன் பண்ணிடுவான் அப்படின்னு மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தாங்க. இந்த ப்ராசஸ்க்கு காரணம் அந்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.